ஆற்றில் ஒரு குளியல். நல்லா இருக்குங்க இடம். பார்த்தீங்களா? நிறைய பேர் அப்படியே என்ஜாய் பண்ணுறாங்க. பூரா லோக்கல் கையை. நம்ம வந்திருக்கிறோம் அங்கேருந்து, மதுரையிலேருந்து. செம்ம பிளேஸுங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய தமிழ் படங்களோட ஷூட்டிங்ஸ் வந்து நிறைய எடுத்திருக்கிறாங்க. இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா ஆழியார் டேமு பக்கத்தில். அந்த ஆழியார் டேமு பின்னாடி அதிலேருந்து வர்ற ஆற்று. ஆழியார் டேமில் திறந்து விடுற தண்ணி, அப்புறம் அதிகப்படியான தண்ணிகள் வந்து இந்த ஆற்றுல தான் வந்து கலந்து போகுது. இப்போ இங்கே தான் ஒரு குளியல், சின்ன குளியல் போடலான்னு இருக்கோம். வெயில் கொஞ்சம் நம்மளை வந்து கொஞ்சம் கிறங்கடிக்குதுங்க. அதனால் ஒரு சின்ன குளியல். 1962இல் கட்டினது ஆழியார் அணை. நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட் இன்னைக்கு. இன்னைக்கு தேதி வந்து மார்ச் 3, 2025. நம்ம பசங்க இப்போ வந்து குளிக்கிறதுக்கு தயாராகிட்டாங்க. குளிச்சு அப்படியே என்ஜாய் பண்ண போகிறாங்க ஆற்றுல. அதையும் ஒரு ஷூட்டிங் தான். நம்மளும் ஒரு ஷூட்டிங் எடுப்போங்க. தமிழ் படத்தில் மட்டும் தான் ஷூட்டிங் எடுப்பாங்களா? நம்மளும் தனியாக ஒரு ஷூட்டிங் எடுப்போம். அதுக்காக வந்துருக்கோம். சரி.